கே தொழில்நுட்பம் நல்வாழ்வு மற்றும் செயல்திறன் புரட்சி பயோஹேக்கிங்கிற்கு நன்றி. நான் கியூ டெக்னாலஜியின் நிறுவனர் நிக்கோலஸ் டெஸ்ஜார்டின்ஸ். இந்த வீடியோவில் எனது மெய்நிகர் அவதாரத்தை பயன்படுத்தி உங்களிடம் உள்ள சில கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பேன். கேட்டதற்கு நன்றி. கியூ டெக்னாலஜி என்றால் என்ன, அது எப்படி வேலை செய்கிறது? கியூ தொழில்நுட்ப சாதனங்களின் உலகில் மூழ்குவோம். இது உங்கள் உடலை இயற்கையாக மேம்படுத்த பொறியியல், உயிர் இயற்பியல் மற்றும் நரம்பியல் ஆகியவற்றை இணைக்கும் தனித்துவமான கண்டுபிடிப்பு. ஒவ்வொரு கியூ தயாரிப்பையும் சிறப்பானதாக்கும் தொழில்நுட்ப விவரக்குறிப்புகள் மற்றும் விவரங்களை இங்கே கண்டறியவும். கியூ தொழில்நுட்ப சாதனங்கள் ஷூமான் அதிர்வெண் மற்றும் கரு அதிர்வெண் ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்ட உயிரி இணக்கமான அதிர்வெண்களை வெளியிடும் மின்னணு சுற்றுகளாகும். உறுதியாக, அவை சுற்றியுள்ள மின்காந்த அலைகளை வைஃபை மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்கள் போன்றவை கைப்பற்றி நரம்பு மண்டலத்திற்கு நன்மை பயக்கும் அலைகளாக மாற்றுகின்றன. மத்திய நரம்பு மண்டலத்தில் நேரடியாக செயல்படுவதன் மூலம் கியூ தயாரிப்புகள் உகந்த தோரணை சீரமைப்பை எளிதாக்குகின்றன, பதற்றத்தை குறைக்கின்றன மற்றும் இயக்கத்தை மேம்படுத்துகின்றன. மின்காந்த குறுக்கீட்டை குறைப்பதன் மூலம் உடல் அதன் ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்துகிறது, சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது மற்றும் சோர்வை குறைக்கிறது. உகந்த சமிக்ஞைகள் மூளை மற்றும் தசைகளுக்கு இடையே சிறந்த தொடர்பை செயல்படுத்தி தசை மீட்பு மற்றும் ஒருங்கிணைப்புக்கு உதவுகின்றன. ஒவ்வொரு கியூ சாதனமும் நீடித்த ஷெல்லில் இணைக்கப்பட்ட ஒரு சிறிய அச்சிடப்பட்ட சர்க்கியூட்டை கொண்டுள்ளது. இந்த சுற்று கொண்டுள்ளது ஒரு அதிர்வெண் டிரான்ஸ்மிட்டர் ஷூமான் அல்லது கரு அதிர்வெண்ணால் ஈர்க்கப்பட்ட அதிர்வெண்களை உண்மையாக மீண்டும் உருவாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அதிர்வெண்கள் நரம்பு மண்டலத்தை தூண்டுகிறது மற்றும் உடலின் ஹோமியோஸ்டாசிஸை மேம்படுத்துகிறது. சுற்றுச்சூழலானது சுற்றுப்புற கதிர்வீச்சினால் செயல்படுத்தப்பட்டு பின்னர் உறிஞ்சுதல் மற்றும் உமிழ்வு வழிமுறைகள் மூலம் மனித உடலுடன் மின்காந்த தொடர்புகளை உருவாக்குகிறது. சுற்றியுள்ள அதிர்வெண்களை கைப்பற்றுவதன் மூலம் சாதனம் ஆற்றலை குவிக்கிறது. பின்னர் அது வடிவமைக்கப்பட்ட குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் உடலுக்கு மறுபகிர்வு செய்கிறது. அது கரு அதிர்வெண் அல்லது ஷுமானின் அதிர்வெண். பகல் நேர கியூ தொழில்நுட்பங்கள் பன்னெண்டு மாடல்களில் உள்ளன: கியூ ஒன், கியூஎஸ் மற்றும் கியூ அல்ட்ரா. இது எப்படி வேலை செய்கிறது? கியூ தயாரிப்புகளின் செயல்திறன் இயற்கை அதிர்வெண்களுக்கு பதிலளிக்கும் நரம்பு மண்டலத்தின் திறனை பொறுத்தது. இந்த சிக்னல்களை வெளியிடுவதன் மூலம் கியூ சாதனங்கள் உடலால் உணரப்பட்ட சமிக்ஞைகளை மூளை சிறப்பாக விளக்குவதற்கு அனுமதிக்கின்றன. இதனால் மற்றவற்றுடன் சமநிலை, தோரணை மற்றும் வலி மேலாண்மை ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. பன்னிரண்டு வினாடிகளுக்குள் பயனர்கள் தோரணை விளைவுகள், சமநிலை அதிகரிப்பு, வலிமை மற்றும் இயக்கம் ஆகியவற்றை உணர முடியும். சோதனைகளுக்கு முன்பின்னர் மின்காந்த புலங்களுக்கு பின்னடைவை காட்டுவது கூட சாத்தியமாகும். கியூ தொழில்நுட்பத்தை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? உயிர் இயற்பியல் கொள்கைகளின் அடிப்படையில் கியூ தொழில்நுட்பம் தோரணை மற்றும் நரம்பு மறுசீரமைப்பிற்கான பக்க விளைவு இல்லாத தீர்வை வழங்குகிறது. ஒவ்வொரு சாதனமும் மாற்றீடு அல்லது பராமரிப்பு தேவையில்லாமல் பல ஆண்டுகளாக செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிபுணர்களால் சோதிக்கப்பட்டது. கியூ தொழில்நுட்பமானது அதன் உடனடி மற்றும் நீண்ட கால நன்மையான விளைவுகளுக்காக பல நாடுகளில் விளையாட்டு வீரர்கள் மற்றும் சுகாதார நிபுணர்களால் பயன்படுத்தப்படுகிறது.
சுருக்கமாக, Q-தொழில்நுட்பம் என்பது பயோஹேக்கிங்கின் இன்றியமையாத கண்டுபிடிப்பு ஆகும். நரம்பியல் மற்றும் உயிர் இயற்பியல் ஆகியவற்றின் தனித்துவமான கலவைக்கு நன்றி, இது உங்கள் உடலை அதன் உகந்த தினசரி செயல்பாட்டில் ஆதரிக்கிறது. Q-தொழில்நுட்பத்தின் வித்தியாசத்தை கண்டறியவும். இப்போது ஒரு சோதனை புள்ளியில் சந்திப்பை மேற்கொள்ளுங்கள்.